ஓம் ஈஸ்வரா குருதேவா என்பது நமது உயிர் நம் உடலுக்குள் நின்று ஓ என்று இயங்கி நாம் எண்ணியதை அனைத்தும் இம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. நம் உயிர் எப்படி நமக்குள் அது இயங்கிக் கொண்டுள்ளதோ, நாம் நுகர்ந்த உணர்வை அணுவாக மாற்றி நம் உயிரே அதை இயக்கிக் கொண்டுள்ளது. ஆகவே ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் என்று நம் உடலை சிவமாக்கி நாம் எண்ணிய எண்ணத்தை வினையாக்கி, ஆக வினையின் இயக்கத்தை தெய்வமாக்கி, அந்த உணர்வின் உறைவிடத்தை சிவமாக்க குருவாக காட்டுகின்றார். நமது சாஸ்திர நெறிப்படி இது உயிரின் இயக்கம். வேதங்கள் கூறுவது இதைத்தான். வேதங்களில் உபநிஷத்துக்களிலும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இப்போ வானியல் தத்துவத்தில் பிற மண்டலங்களிலிருந்து வருவதை நட்சத்திரங்கள் கவர்ந்து பால்வெளி மண்டலங்களாக மாற்றி சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் சுழலும் போது அது துகள்களாக மாறி பிரபஞ்சத்தில் மிதக்கின்றது. அதே சமயம் சூரியன் தனது காந்தப்புலன் அறிவால் கவர்ந்து அதை கவர்ந்து தனக்குள் உணவாக எடுக்கின்றது. நட்சத்திரங்களும் இதே போன்று சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் இருப்பினும் பிற மண்டலங்களிலிருந்து வருவதை அது கவர்ந்து பால்வெளி மண்டலங்களாக அது பரவச் செய்து தனக்கு உணவாக எடுத்து அதிலிருந்து வரக்கூடிய நிலையை சூரியன் தனக்குள் ஈர்ப்புக்கு ஈர்த்து வரப்படும் போது இடையில் உள்ள கோள்கள் அதை கவர்ந்து விடுகின்றது. கோள்கள் தன் சுழற்சி நிலைகள் சுழலப்படும் போது வெப்பமும் துருவ பகுதியில் அது நுகர்கின்றது.
அது சுழற்சி நிலைகள் தனக்குள் சுழலால் ஏற்படும் வெப்பமும் தான் எதிரிலே துருவப்பகுதியில் ஈர்ப்பதை தனக்குள் கவர்ந்து அலைகளாக மாறினும் மேலே கோள்கள் உறைவிடமாக மாறுகின்றது. இருப்பினும் அதனுள் ஈர்க்கும் வெப்பம் அது சிறுக சிறுக சேர்த்து நடு மையத்தில் வெப்பத்தின் தணல் அதிகமாக்கி அது உருகுவதும் அதிலிருந்து ஆவியாக வெளிப்படுவதும் ஆவியின் தன்மைகள் அந்த ஒவ்வொரு கோளிலையும் இந்த வெப்பத்தினால் சிறு வெடிப்புகள் ஏறுவதும் அதன் வழி இந்த ஆவிகள் கலந்து வெளியிலே செல்வதும் சில பாறைகளின் மாற்றமும் சில பாறைகள் உலோகங்களும் வருகின்றது. உதாரணமாக அறுபது வருடங்கள் நமது பூமி சூரியனை சுழன்று மீண்டும் அந்த சுழல் வட்டத்திற்கு வரப்படும் போது அறுபது வருடங்கள் ஆகின்றது. அந்த அறுபது வருடங்களுக்குள் அதற்கு நேராக உள்ள நட்சத்திரங்களும் நட்சத்திரங்கள் முழுத்துவதை அதற்கு அடுத்து இருக்கும் கேது ராகு என்று இவையெல்லாம் விஷத்தன்மை கொண்டது. அந்த விஷத்தன்மையான நிலையை மேலே அது வரும் கவர்ந்து ராகு என்பது ஒவ்வொரு மரத்துக்கு ஒரு தோல், ஒரு உயிரினுக்கு தோல் என்ற நிலைகள் அதை மூடி மறைப்பதற்கும் ஒவ்வொரு உடலையும் பாதுகாக்கும் தன்மைகள் அடைகின்றது ராகு. கேது அது விஷமானது. எப்பொருளின் தன்மை இது கலக்கினும் அந்த அணுக்களை இயக்க வல்லமை பெற்ற நிலை பெற்றது கேது. இப்படி ஒவ்வொரு கலவையும் ஒவ்வொரு நிலைகளில் பிரபஞ்சத்தில் பரவி அது வரும்போது அது ஒவ்வொரு கோள்களும் தனக்குள் கவர்ந்து கொண்டதை அதனுடைய பூமிகள் மாற்றம் அடைந்து கொண்டே வருகின்றது. ஏனென்றால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் குணங்களும் அதனுடைய உணர்வுகளும் இயக்கங்கள் வேறு. அவன் அதன் தகுந்தவாறு பிற மண்டலத்தில் இருந்தது கவர்ந்து அது நூலாம்படை எவ்வாறு வலை விரித்து அதிலே படும் பொருளை தனக்கு உணவாக எடுத்துக்கொள்வதும் தனக்கு விரும்பும் போது அதே ஒரு உயிரணுக்களை அதில் உள்ள செல்களை தனது விஷத்தை பாய்ச்சி தனக்குகந்த தன் இனத்தை பெருக்கிக் கொள்ளுகின்றது. அது பாதுகாப்புக்கும் அது வருகின்றது. நாம் எப்படி ஒரு இன்ஜெக்ஷன் செய்யப்படும் போது அதனுடைய உணர்வு மாறுகின்றதோ அதே போல நூலாம்படை பூச்சிகள் தான் தனது நாக்கில் உள்ள உணர்வின் சத்தை ஒரு ஈயோ அல்லது மற்ற விட்டிற்பூச்சியோ ஏதோ அதன் வலைக்குள் சிக்கினால் அது இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி அது உணர்வுகளை தனக்குள் உணவாக எடுத்துக் கொள்ளுகின்றது தன்னை வளர்க்க. அதே சமயத்தில் தன் இனப்பெருக்கம் வேண்டும் என்றால் தனக்குள் வளர்ந்த இந்த உணர்வின் தன்மையை தான் எடுத்துக்கொண்ட உயிர்நிலையை அது செலுத்தி அதை என தன் என கருக்களாக அந்த விட்டில் பூச்சி ஆனாலும் ஈ ஆனாலும் மற்ற எப்பொருள் அது புழுவானாலும் இதை பாய்ச்சி தனக்கு உகந்த நிலைகளாக அதனுடைய உடல்களில் அணு கருக்களாக முட்டைகளாக மாற்றுகின்றது. பின் அதுவே ஒரு அமைப்பாகி அதன் பால் தன் உடல்ல வரும் இந்த வெப்பத்தை அந்த முட்டை மேல் அடைக்காத்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு அதை ஜீவிக்க செய்கின்றது, தன் இனத்தை வளர்க்கின்றது. இது இயற்கையின் சில நியதிகள். இதை போன்றுதான் நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து கவர்ந்து வருவதை அது துகள்களாக மாற்றப்படும் போது அடுக்க வரிசையில் இருக்கும் ஒன்று மேல் ஒன்று ஒன்றிற்கு என்ற நிலையில் இருபத்தி ஏழு நிலைகளும் இருபத்தி ஏழு வீத பாதைகள் சுத்துகின்றது. அப்போ முன்னணியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் தனக்குள் பிற மண்டலங்களிலிருந்து எடுக்கும் அந்த உணர்வின் சத்தை கவர்ந்து அலைகளாக மாற்றினாலும் அது தனது பால்வழி மண்டலங்களாக மாற்றுகின்றது. அதனின் துவல்கள் அனைத்தும் நாம் எப்படி ஒரு இருண்ட பொருளுக்குள் பல பேட்டரிகளை நாம் சேர்த்து அதில் சேர்த்து வைக்கப்படும் போது ஒளியின் தன்மை வருகின்றதோ, இதே போல கார்த்திகை நட்சத்திரத்தை விளையும் உணர்வுகள் மற்ற கோள்களுடைய நிலைகளை சேர்க்கப்படும் போது ஒவ்வொன்றிலும் ஒளி அலைகளை மின்னும் நிலைகளுக்கு மாற்றுகின்றது. இதெல்லாம் இயற்கையின் சில நீதிகள். இப்போது நான் கல்வி அறிவு இல்லாதவன் தான் குரு காட்டிய வழிகளில் இதை நான் கண்டுணர்ந்து அதனுடைய செயலாக்கங்களை காணும்போது விஞ்ஞான அறிவுக்கு இதுக்கும் வித்தியாசம் ஏராளம் உண்டு. இதை போல இந்த உணர்வின் தன்மை உங்களிலே பாய்ச்சும் போதும் இதை உங்கள் எதிர்காலத்தில் உங்கள் உடல் உள்ள அணுக்களின் தன்மை எடுத்து இந்த நட்சத்திரங்களின் இயக்க சக்தி ஓட்டங்களையும் பார்க்கலாம். அது உணர்வின் தன்மை உங்கள் உடலுக்குள் இருக்கும் அணுக்களிலும் தெளிந்திடும் உணர்வினை மாற்றிடும் நிலைகளும் ஏற்படும் தன்மை வரும். அதனை பெறச் செய்வதற்குத்தான் இதை நாம் செய்வது. காரணம், இன்றைய நிலைகளில் இனம் இனத்தை வளர்க்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இனத்துக்குள்ளும் ஒன்று ஒன்று தன் இறைக்காக மோதுவதும் உண்டு. ஆக தன் இனத்தின் தன்மையை தனக்குள் பெருக்கும் நிலைகள் கொண்டு வருவதும் உண்டு. இதை போன்று உயர்ந்த ஞானிகள் அவர் உணர்வின் தன்மையை இத்தகைய நட்சத்திரங்களின் உணர்வினை தனக்குள் ஒவ்வொரு அணுக்களிலும் செலுத்தப்பட்டு உணர்வு ஒளியாக மாற்றி தன் அறிவின் ஞானத்தை வளர்த்து விண்ணுலக ஆற்றலை கண்டுணர்ந்த முதல் மனிதனான அகஸ்தியன் இதை தனக்குள் ஒளியின் சுடராக மாற்றி அவனில் விளைந்த உணர்வின் அலைகளை வெளிப்படுவதை இதே சூரியன் காந்த சக்தியை கவர்ந்து நமது பூமியின் ஈர்ப்பு வட்டத்தில் அது பரவச் செய்து கொண்டுள்ளது. இதே போல நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களின் உணர்வின் சத்தை தனக்குள் கவர்ந்து அது தனது நிலைகள் துகள்களாக மாற்றப்படும் போது இது சூரியனின் மண்டலத்திற்குள் அது தனது நிலைகள் ஆக்கி தனது உணவாகவும் உட்கொண்டு அந்த அலைகளை பரப்பிக் கொண்டுதான் இருக்கின்றது. சிலருக்கு இதை பார்க்கும்போது கேட்கும் போதும் சில வித்தியாச நிலைகள் ஏற்படலாம். நம்மளுக்கு இதெல்லாம் எதுக்கு, ஏன்னா நாளை விடிஞ்சா சோறு இருந்தா போறோம், குருடனுக்கு கண்ணு தானே தேவை, நாளைக்கு என்ன ஆக போதோ ஏதாக போதும், இன்னைக்கு ரெண்டு சோறு கிடைச்சா போறோம், சாமி ஆசீர்வாதம் இருந்தா போறோம், தொழில் கிடைச்சா போறோம், தொழில் நல்ல முறையில் நடந்தா போறோம், என் சீக்கு தீண்டா போறோம், இந்த உணர்வுல தான் நாம் இருக்கின்றமே தவிர நம்மை அறியாத நுகர்ந்து கொண்ட உணர்வுகள் நம் அணுக்களில் இது சேர்க்கப்பட்டு நம்மை அறியாமலே வேதனை உருவாக்கி நல்லவைகளை எண்ண விடாதபடி நமக்குள் வேதனை உருவாக்கி கொண்டே உள்ளது. இதை நாம் மீட்டவில்லை என்றால் நஞ்சின் தன்மை அடைந்து மீண்டும் நாம் உயிரினங்களின் தோற்றங்களில் ஆரம்ப விஷ அணுக்களாக தோன்றியது போல நம்மை இந்த உணர்வுகள் அனைத்தும் விஷ அணுக்களாக மாற்றப்பட்டு மீண்டும் புழுவா பூச்சியா பாம்பா தேளாதான் பிறக்க வேண்டிய நிலைகள் வரும். இந்த இயக்க மாற்றங்களிலிருந்து மாறுவது அதனுடைய இயற்கை எது எவையுடைய கலர்கள் அதிகமாகின்றதோ அவைக்கு தக்கவாறுதான் மாறுகின்றது. ஆகவே இதை நாம் ஒவ்வொன்றும் உங்களுக்குள் எனது குருநாதன் எனக்குள் எப்படி வானியலின் தத்துவத்தை நான் அறியும்படி செய்வதற்காக எத்தனையோ நிலைகளை காடு மேடு இவைகளை அணி அழைத்துச் சென்று எனது உடல்கள் பல வேதனைகளால் அவதிப்படும் போது இந்த வேதனையிலிருந்து மீளும்போது குருவை நான் நினைக்கும் போதெல்லாம் வேதனைப்படும். என்னை இப்படி அழைத்துச் செல்லுகின்றாரே, கடும் ஒரு தாவர இனங்களின் விஷங்கலந்த இலைகள் தாவர இனங்கள் காற்றிலே உண்டு. அதனின் தன்மை பற்ற பின் என் உடலின் தன்மை சோர்வடையும், மயக்கமடையும். ஆக நான் மற்ற மலைப்பாதைகள் நடந்து செல்லப்படும் போதும் இதை போல உடல் சோர்வடையோடு மட்டுமல்லாதபடி இந்த தாவர இனங்களின் மூச்சலைகளும் அதே சமயத்தில் அந்த தாவர இனங்களை நஞ்சாக உணவாக உட்கொண்ட உயிரணுக்களும் அங்கே பரவி இருப்பதும், அது மேலே பட்டால் அது அரிப்பெடுப்பதும், இதை பார்ப்பதா சோர்வடையை பார்ப்பதா என்ற இத்தகைய நிலைகள் வருகின்றது. இத்தகைய நிலைகளை உருவாக்கப்பட்டு இந்த உணர்விலிருந்து நீ எவ்வாறு மீள வேண்டும் என்பதற்குத்தான் மற்ற ஞானிகள் எவ்வாறு கவர்ந்தார்கள்? இந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திரம் பிற மண்டலங்களிலிருந்து தனது உணர்வின் தன்மை எடுத்து மற்றதோடு கலக்கப்படும் போது அந்த மின் அணுவாக மாறுகின்றது. இப்போ ஒரு கல்லுக்கு கல்லு நாம் தட்டினோம் என்றால் அதில் நெருப்பு வரும். இவையெல்லாம் முதல் நிலைகள் எடுத்துக்கொண்ட கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வுகள் மற்றவர்களோட கலக்கப்படும் போது அதில் மின் காந்த ஒளிகளை அது உருவாக்குகின்றது. அத்தகைய அணுக்களாக மாற்றி வரும் இந்த நிலையில் அது பால்வெளி மண்டலங்களாக மாற்றி அதனுடைய துகள்கள் பரவி கொண்டே வருகின்றது. ஆனால் அடுத்து அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இதனுடைய வட்டப்பாதை மாறினாலும் உமிழ்த்த உணர்வுகள் அங்கு பரவி இருப்பதும் அதுவும் பிற மண்டலங்களிலிருந்து கவர்வதை இதுவும் கவர்ந்து இதையை கலவையாக்குகின்றது. ஆக இப்படி அடுக்கடுக்காக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் கலவைகள் ஒவ்வொன்றும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை போன்று விஷத்தின் தன்மைகள் கூடுவதும் ஒன்று குறைந்தது ஒன்று. இதனுடைய அணுக்களை அனைத்தும் இவை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. வானியலில் கடும் விஷத்தின் தன்மை அது பிரபஞ்சத்தில் அது கலக்கப்படும் போது ஒவ்வொரு கோள்களும் துருவப்பகுதியில் தான் நுகர்வதும் அலைகளாக தன் பூமி தன் உடல்களில் பரப்பச் செய்வதும் சுழற்சியால் ஏற்படும் வெப்பமும் இவை இரண்டும் கலந்தாலும் வெப்பத்தின் தன்மை சுழற்சியாகும் போது நடுமையம் அடைந்து விடுகின்றது. இப்ப நமது பூமியில் இருப்பது போல எங்கோ எப்போதோ பூகம்பம் ஏற்படுவது போன்று பல கோள்களில் பூகம்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த வெப்பத்தின் தன்னை தனக்குள் கூடும்போது அடிபாகத்தில் இருப்பதை கொதிகலனாக மாற்றிக்கொண்டே இருக்கும். அதிலே ஒவ்வொன்றும் உருகி அமிலமாக மாறுகின்றது. ஏற்கனவே நட்சத்திரங்கள் அனைத்தும் இந்த அமிலத்தன்மை பெற்றதுதான். அதில் கதிரியக்க பொறிகள் அதிகமாக விளைவதனால் அது பிற மண்டலங்களிலிருந்து வருவதை அது துகள்களாக மாற்றுவதை அது துகள்களாக மாறுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அது வரப்படும் போது மற்ற கோள்கள் துருவ வாயில் தனக்குள் கவர்ந்து தன் உடலில் பரப்பி இது சுழற்சியின் வேகத்தால் ஏற்படும் வெப்பங்கள் இது நடுமையம் அடைந்து தனக்குள் எதனெதன் கலவை அடுக்காக ஆகின்றதோ இது உருக உருக நிலங்கள் கீழே மேலே வருவதும் பின் இது உருகிய நிலைகள் அது ஆவியாக மாறுவதும் இதை திடப்பொருள்கள் நாம் மலம் உணவாக உட்கொண்ட உணவாக உட்கொள்ளும் போது நாம் மலம் கழிப்பது போல எரிமலைகளாக வெடித்து இந்த தணல்கள் வெளிவருவதும் அதை மீண்டும் தன் பூமியில் மேலே பரப்புவதும். ஏனென்றால் இவை அனைத்தும் சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் செல்லப்படும் போது சூரியனுடைய காந்த அலைகள் அதிலே படரப்பட்டு இவை அனைத்தும் அந்த கோள்களிலும் மாற்றமாகின்றது.
ஏனென்றால் வானியல் மாற்றங்கள் இவ்வாறு மாறி பல எரிமலைகளும் வெடி வெடி இதை வெடிப்பொருள்களும் பல வெப்பத்தன்மைகள் மாறி இவ்வாறு கோள்களில் பல மாற்றங்கள் ஆய்கொண்டே வருகின்றது. அதை உமிழ்த்தும் உணர்வின் சத்தை நமது பூமியும் கவர்கின்றது. ஏனென்றால் சூரியன் தனக்கு கவரும் அந்த பட்டப்பாதையில் இதை கவர்ந்து இங்கேயும் அதனுடைய நிலைகள் மாற்றம் அடையப்படும் போது அது ஒவ்வொன்றிலும் மோதிய உணர்வுகள் கொண்டு எது எவைகளில் இது மோதுகின்றதோ அவைகள் ஏற்படும் ஆவியின் தன்மை மேகங்களாக கூடினும் இவன் சூரியன் ஈர்ப்பு வட்டத்திற்குள் வரப்படும் போது நமது பூமி இத்தகைய மேக அடைப்பின் தன்மையை துருவப்பகுதியில் குவிக்கின்றது. மற்ற கோள்களில் இவை இல்லை. ஆக தூசுகளாக தான் படரும். ஆனால் நமது பூமியோ மற்ற கோள்கள் உமிழ்த்தின் நிலைகள் அது ஒன்றோடு ஒன்று மோதி ஆவியின் தன்மை அடைந்து மேகக்கூட்டங்களாக இருப்பதை இதனுடைய சுழற்சி வட்டத்தில் கவர்கின்றது துருவப்பகுதியில். அவ்வாறு துருவப்பகுதியில் அது கவர்ந்த நிலைகள் கொண்டு உரப்பணியாக மாற்றி தான் சுழலும் வேகத்தில் நடுமையம் ஏற்படும் வெப்பம் இதே போல கொதிகலனாக மாறி தன் உணர்வின் மற்ற அணுக்களை மாற்றச் செய்து அது ஆவிகளாக வெளிப்பட்டாலும் இந்த வெப்பத்தினால் இந்த உறைப்பணிகள் நீராக மாறி கடலாக மாறுகின்றது. மீண்டும் இதனுடைய சூரியனின் வெப்ப கதிர்கள் தாக்கப்படும் போது ஆவியாக மாற்றி நமது பூமியில் பல நிலைகளும் உருமாற்றப்பட்டு மீண்டும் மேக கூட்டங்கள் கூடுகின்றது. உப்புச்சத்தின் தன்மைகள் தனக்குள் எதிர்நிலையாக மோரப்ப மோதப்படும் போது மழையாகவும் பெய்கின்றது. இதை போன்ற நமது வானியல் தத்துவத்தை நமது பூமி இந்த வானியல் கவர்ந்து கொண்டதை நமது பூமி கவரப்படும் போது இந்த புவியியல் மாற்றங்கள் நம்முடைய பூமிக்கும் மற்ற கோள்களுக்கும் புவியியல் மாற்றங்களில் எத்தனையோ வித்தியாசம் உண்டு. ஆனால் நமது பூமி புவியியல் மாற்றங்களில் நீருடன் கலந்த உணர்வின் சத்தை தனக்குள் அதை எடுத்து மற்ற சூரியன் காந்த சக்தி கவர்ந்து மற்ற பற்ற பொருள்களை அதை இணைய செய்கின்றது. இருப்பினும் தான் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அது கடல்களில் ஒன்றொன்று மேவி அழுக்கும் தன்மை அடைந்து அந்த அழுக்குகளில் சேர்ந்த பல நிலைகள் உருவாகின்றது. இருப்பினும் நட்சத்திரங்கள் மோதும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் மற்ற நட்சத்திரங்களுக்கும் மோதுண்டு எதிர்நிலையாக போர் செய்யப்படும் போது மற்ற கோள்களுடைய ஈர்ப்புத்தன்மை அடைந்து ரெண்டும் மோதும் நிலைகள் வந்து அது ஒன்றுடன் ஒன்று போர் செய்து கொண்டிருக்கும் போது ஈர்க்கும் தன்மை வந்து இரண்டும் மோதலில் ஒரு உயிரணுவாக மாறிவிடுகின்றது.
இப்படி உயிரணுக்கள் மாறும்போது மற்ற புவியில் ஈர்ப்புக்கு சென்றால் அங்கே தாவர இன சத்து இல்லை என்றால் அங்கே விளையும் விஷத்தன்மை கொண்டு தனக்கு உணவாக உட்கொள்ளுகின்றது. அல்லது இத்தகைய அணுக்கள் அந்த பூமியில் படர்ந்திருந்தால் சிறுக சிறுக அந்த நிலநடுக்கங்களும் கொதிகலனாகி இதனுடைய கீழ்நிலைக்கு செல்லப்படும் போது இந்த அணுக்கள் இதனுடன் குவிக்கப்பட்டு மீண்டும் அதனுடைய உறையப்படும் போது பாறைகளுக்கு இடையில் சிக்கி பாறைகளில் உள்ள அணுக்களாக மாறுகின்றது. நமது பூமியிலும் இதே மாதிரி ஆதியில் ஏற்பட்ட அந்த அணுவின் தன்மைகள் பாறைகளுக்குள் தேரையும் பாறைகளுக்குள் பல வண்டுகளும் பாறைகளுக்குள் பல விஷத்தன்மைகள் கொண்ட நிலைகள் உண்டு. ஆக இதே போன்று மற்ற எல்லா கோள்களும் தான் எடுத்துக்கொண்ட உயிரணுக்கள் அதில் சிக்கொண்டு வளர்ச்சியற்ற நிலைகள் விஷத்தன்மை கொண்ட நிலைகளாக வளர்ந்து கொண்டுதான் உள்ளது. ஆனால் நட்சத்திரங்களில் இவை இல்லை, சூரியனில் உண்டு. ஆக விஷ அணுக்களின் தன்மை அது உருவாக்கி இருந்தாலும் அதனுடைய கதிரியக்க பொறிகள் தன் பெரும் மாற்றங்களை உருவாக்கும் தன்மைகள் உண்டு. ஏனென்றால் சிலவைகளை உங்களுக்கு தொட்டுதான் காட்டலாம். இதை சொன்னார் ஏன் இதை முழுமையாக செல்லவில்லை என்று நீங்கள் எண்ணலாம். உங்களுக்கு பாட நிலைகள் கொடுக்கும் போது முழுமையாக கொடுக்கும் போது விஞ்ஞானியை வரப்படும் போது அந்த முழுமை வரும். இதிலே முதலில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு பார்த்து இதனுடைய இணை சேர்த்து உணர்வின் பதிவு செய்து போயிட்டு பின் ஒவ்வொரு பாட நிலைகளும் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு கூட்டு அமைப்புகள் வரப்படும் போதுதான் அது மாற்றங்கள் இந்த படிப்பு கல்வி அறிவியலை நீங்கள் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இதை போன்றுதான் இந்த உணர்வின் அணுக்களை உங்களுடைய நிலைகளில் இது பதிவு செய்யப்படும் போது நீங்களும் மெய்ஞானி உணர்வுடன் ஒன்றி வளரலாம். இப்புவியில் வரும் தீமைகளை மாற்றிடும் சக்தியும் நீங்க பெற வேண்டும், பெறலாம், பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்கு உபதேசிப்பது. எமக்கு எமது குருநாதர் எவ்வாறு எனக்கு பயன்படுத்தினாரோ அதை போன்றுதான் நீங்கள் இங்கே அமர்ந்து கேட்கின்றீர்கள். நான் காற்றிலே அவதிப்பட்டுதான் பெற்றேன். அதை வழக்கும் முறைக்கும் பல இன்னல்களிலிருந்து எப்படி மீள வேண்டும் என்று அதை எனக்கு எத்தனையோ இன்னல்கள் உருவாக்கப்பட்டு என் உடலுக்குள் ஊடுருவி என் உடலை பெற்ற இந்த அணுக்கள் எவ்வாறெல்லாம் மாற்றம் அடைகின்றது என்ற நிலையை தன்னுள் தன்னை உணரும்படி செய்தார். உங்களை அதை செய்யவில்லை. உயர்ந்த ஞானத்தின் சக்தி உங்கள் உடலுக்குள் பாய்ச்சப்பட்டு ஒவ்வொரு அணுக்களுக்கும் தாவர இனங்களுக்கு எப்படி உரத்தை இட்டு அவருடைய வளர்ச்சியை பெறச் செய்தோ, இதே போல ஒவ்வொரு ஜீவ அணுக்களையும் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உரமாக்க ஆக்கப்பட்டு அதை சத்துள்ள அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நுகரும் ஆற்றலை பெறச் செய்வதற்கு அதனை உணரும் வழிப்பாதையில் நீங்கள் செல்லப்படும் போது பேரண்டத்தின் பேருண்மையை நீங்கள் அறிந்திடும் ஆற்றல் தருகின்றீர்கள். இப்போது இல்லை என்றாலும் இதனுடைய வரிசையில் எவர் பின்பற்றுகின்றனரோ அவர்கள் அனைத்தும் அண்டத்தின் நிலைகள் உங்கள் பிண்டத்துக்குள் எப்படி இயங்குகிறது என்று உணர முடியும்.
ஆக வானியல் தத்துவம் புவியியலில் வந்தாலும் உயிரிற்குள் வரும் நிலைகளை அகஸ்தியன் தன்னுள் கண்டு துருவத்தில் நுகர்ந்து வானியலின் தத்துவத்தை தனக்குள் ஒளியும் சுடராக மாற்றுவது போல நீங்களும் ஒவ்வொருவரும் இதை பெற முடியும். ஏனென்றால் விஞ்ஞான உலகில் இந்த காற்று மண்டலமே நச்சுத்தன்மை அடைந்திருக்கும் இவ்வேளையில் நமது சாஸ்திரங்கள் கூறியபடி கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்று பன்றித்தலை போட்டு மனித உடலை காட்டி அதிலே நாத்தமான சாக்கடையை பிளந்து அதற்குள் இருக்கும் நல்ல மனத்தை நுகர்ந்து தன் வாழ்க்கையில் நறுமணத்தை ஓங்கி வளர்க்கப்படும் போது தீமையான நிலைகளை பிளந்துவிட்டு தீமையை பிளந்து உணர்வு விளைந்து மனிதனாக உருவாக்கியது என்று நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஆக அத்தகைய உண்மையை தன்னுள் கண்டுணர்ந்த பின் தீமையை அகற்றிடும் சக்தி தனக்குள் வலிமை பெற்று உணர்வினை உயிருடன் ஒன்றி ஒளியின் உணர்வாக அவன் தனக்குள் கற்றுணர்ந்த துணை கொண்டுதான் அகஸ்தியன் துருவனாக்கி துருவ மகிழ்ச்சியாக்கி துருவ நட்சத்திரமாக்கி அதிலே விளையும் தீமைகளை நீக்கிடும் உணர்வுகள் வெளிப்பட்டுக் கொண்டு உள்ளது. அதையும் நீங்கள் எளிதில் பெறச் செய்வதற்கே தான் இத்தகைய சாரங்களை உங்களில் தொடர்ந்து கொடுப்பது. இதனை நுகர்ந்து விட்டால் எப்படி பன்றி தனக்குள் தெரிந்து தியானம் இருக்கவில்லை, தனது நறுமணங்களை நுகர்ந்து அது பெற வேண்டும் என்று சாக்கடையில் உள்ள நாட்டத்தை அது நுகர்ந்து தனக்குள் எடுத்தது. அந்த உணர்வின் தன்மை அந்த உடலிலே விளைந்தது. விளைந்தது உயிர் தன்னுடன் அரவணைத்து வெளிவந்தது. அதற்குகந்த உடலை மனிதனாக உருவாக்கியது. மனித உடலன்று நறுமணங்களைக் கொண்டு இதனை நாம் சுவாசித்து நமது அறிவாக தீமைகளை அகற்றும் உணர்வுகள் வெளிப்படுகின்றது. இதை நாம் செயல்படுத்துவதற்குத்தான் உங்களில் எமக்கு குருநாதர் உபதேசித்த உணர்வும் அதை நீங்களும் சிறிதளவாது பெற வேண்டும் என்றும் இன்று மனிதனுக்கு மனிதன் இம்சித்து அதை ரசித்து பார்க்கும் நிலைகளும் கொண்டு குவிக்கும் உணர்வின் தன்மை வளர்ந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் இந்த காற்று மண்டலமே நச்சுத்தன்மை அடைந்து ஆக இந்த காற்று மண்டலத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு மனிதன் இயல்பான செயல்களை நாம் நுகர்ந்து அதனின் உணர்வுகள் நமக்குள் பதிவாக்கி அதவே மீண்டும் நகர்ந்து அந்த தீமையின் விளைவை நமக்குள் விளையும் தன்மை வந்து விடுகின்றது. இதை போன்ற மகரிஷியின் உணர்வை உங்களுக்குள் இப்போது உபதேசத்தின் வாயிலாக பதிவு செய்து அது அணுவின் தன்மை பெறச் செய்து அருள் ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வை இணைத்து உங்கள் நினைவாற்றல் கலந்து சுவாசிக்கும் போது உயிரணுவாக உங்க உயிர் ஆக ஜீவ அணுவாக மாற்றி உங்க உடலின் தன்மை அதை இணைக்கப்படும் போது அதனின் வளர்ச்சிக்கு உணவாக இயங்கும் போது இதே உயிர் அந்த மகர்ஷிகளின் உணர்வுகளை அது கவர்ந்து இது உணவாக கொடுத்து உங்க உடல் வரும் தீமைகளை அகற்ற இது உதவும். இதற்குத்தான் இதை உங்களில் பதிவு செய்வது.